Welcome to Sethu Chithra kitchen. நான் வீட்லேயே அந்த டீ கடை டேஸ்ட்டில் டீ எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இது ரெண்டு பேர் அளவுக்கான டீ தான் நான் போடுறேன். ஒன்றரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நான் பால் அளந்தனோ அதே டம்ளரில் தான் நான் தண்ணியும் அளக்கிறேன். அதனால தான் அந்த பால் அளந்த டம்ளர் அதில் தான் தண்ணி அள அளக்கிறேன். அதனால தான் அது ஒயிட்டாக இருக்குது. பால் எடுத்திங்கன்னா தண்ணி விடாதீங்க அந்த பாலில். அதுவும் அந்த திக்கு பால் இருக்குது பாருங்கள், அந்த பால் வாங்கிக்கோங்க. இன்னொன்று ஒன்று, இந்த பால் வந்து ஆடப்படியக்கூடாது. ஆடப்படியாத அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கலந்து விடணுமா அப்படி அப்படிலாம் நினைக்காதீங்க. இது மூணு நிமிஷத்தில் சட்டுன்னு போட்டுடலாம் இந்த டீயை. இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஏலக்காய் பொடி நான் வீட்லேயே நான் வந்து ஏலப்பொடி வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போடுறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் நான் போடுறேன். பாருங்கள், சட்டுன்னு கொதி வந்துடுது. இது ரொம்ப நேரம் கூட ஆகாது. இப்போ வந்து எத்தனை பேர், நான் ரெண்டு பேருக்கு போடுறேன். அதனால் ரெண்டு டீஸ்பூன் வந்து டீ தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ரேஷன் டீ தூள்லாம் நல்லா இல்லை, அது மணம் இல்லை, அது வந்து நிறம் கொடுக்கல அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா நிறம் மணம் கொடுக்குற டீ தூள் வாங்கி இதோட கொஞ்சமாக கலந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் எதுவுமே கலக்கலை, ஒன்லி அந்த ரேஷன் டீ தூளில் தான் நானே போடுறேன். இந்த பால் வந்து ஆடப்படியக்கூடாது. அப்படியே எடுத்து எடுத்து இந்த கரண்டியில் அப்படியே மொண்டு மேலே அப்படியே விடுங்க. ஏன்னா நீங்கள் டீ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடப்படிய விட மாட்டாங்க. ஆடை படிஞ்சிருந்துன்னா அது டேஸ்ட்டு போயிடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ ரெண்டுமே கொதி வந்துடுது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சர்க்கரை வந்து எனக்கு தேவையான அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து பால் வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு நான் பால் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் திக்கான பால் தான் நான் எடுத்திருக்கேன், தண்ணி எதுவுமே விடலை. அதனால் முக்கால் டம்ளர் வந்து நான் பால் எடுத்துகிட்டு மிச்சத்துக்கு இந்த டீ தூளை நான் வடிகட்டிட போகிறேன். பால் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக எடுத்துக்கிறேன். எப்போவுமே வந்து பால், டீ தூள், அப்புறம் சர்க்கரை அப்படி போட்டு குடிக்கிறத விட இந்த மாதிரி பண்ணுங்கள். சர்க்கரையை வந்து தனியாக போட்டு நீங்கள் கலந்துக்கோங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் எனக்கு வாட்டம் வரல, கேமரா அடிக்குது, அதனால் அந்த பக்கமாக சுற்றி நான் உங்களுக்கு வடிகட்டி காட்டுறேன். இது வந்து நிறம் இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. இப்போ இப்போ தான் நான் டிகாஷன் விட்டுருக்கேன். ஒரு ஒரு ஆற்றை அப்படி ஆற்றின உடனே அந்த நிறம் கரெக்டாக வந்துடும். இல்லை எனக்கு வந்து நிறம் வரலை அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் டிகாஷனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா டார்க் நிறமாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் டிகாஷன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான டீ ரெடி ஆகிடுது. Thank you.